நெடுநாள் திருமலை நாயக்கர் நாட்டில் வாழ்ந்த குமரகுருபரர் தமிழ்ச் செல்வர் தம் இளவலாகிய குமாரகவிகளைக் கைலாசபுரத்துக்குச் சென்று பெற்றோர் விருப்பத்தின்படி கடிமணம் புரிந்து இல்லறத்தைக் கைக்கொள்ளப் பணிந்து அவர் பிரிவாற்றமையைத் தேற்றி ஊருக்குச் செலவிடுத்தனர். அப்பால் அவர் திருமலை நாயக்க வேந்தரிடம் சில ஸ்தலங்களைத் தரிசிக்க வேண்டுமெனச் செப்பி அவர்பால் விடை பெற்றுக் கொண்டு அவர் அளித்த வரிசைகளுடன் சோணாட்டை நோக்கிச் சென்றார். அவரைப் பின்தொடர்ந்து அரசரும் அமைச்சரும் வர, அவர் தமக்கெல்லாம் இன்னுரை வழங்கிப் புன்னகை காட்டி ஆண்டே நிறுத்தினர். குமரகுருபரர் சோணாட்டைச் சேர்ந்து திருச்சிரபுரம் தாயுமானவர் தாள் பணிந்து திருவானைக்கா சென்று அகிலாண்ட நாயகியோடு இருந்த அப்பனைத் தொழுது வணங்கி ஆங்காங்கு அடியார் கூழு உட்கொண்டு எதிரேற்ப ஒவ்வொரிடத்தும் சின்னாட்கள் தங்கி கமலாலயம் எனப்படும் திருவாரூர் புக்குத் தியாகராஜப் பெருமானை உளமாரத் தரிசித்தனர். ஆங்கு அவர்தம் உள்ளம் கரைந்து கரைந்துருக இன்ப மேலீட்டால் பாற்கடல் மடையுடைந்து பாய்வது போலப் பைந்தமிழ்ப் பாட்டால் நான்மணி மாலை ஒன்று பாடியருளினார். அவ்விடத்து வதிந்த காலைத் தருமபுர வாதீனத்தில் அஞ்ஞான்று நான்காவது குரு மூர்த்திகளாய் எழுந்தருளியிருந்த ஸ்ரீ மாசிலாமணி தேசிக சுவாமிகளுடைய திருவருள் விலாசத்தைக் கேள்வியுற்று அவரைக் காண்பது கருதி இடையிலுள்ள ஸ்தலங்களை எல்லாம் தரிசித்துக் கொண்டு தருமபுரத்தை அடைந்தார். அடைந்த குமரகுருபரர் தேசிகரைத் தரிசிக்கச் சென்றனர். அவர் பன்மீன் நடுவண் பான்மதி போலவும் தாமரை நாபன் நான்முகன் போலவும் அடியார் கூட்டம் ஒரு புடை சூழவும் வேதாகம பண்டிதர் குழு மற்றொரு புடை சூழவும் புலவர் சங்கம் ஒரு புடை சூழவும் சைவாச்சாரியர் சபை ஒரு புடை சூழவும் தென்திசை நோக்கி அமர்ந்திருந்தார். அப்போது பரிசனங்கள் தொடர்ந்து வரப் பல விருதுகளோடும் சுவாமிகளும் சென்று தேசிக சுவாமிகள் சந்நிதானத்தில் உத்தரீயத்தோடு ஆசனந்தமர்ந்தார். தேசிகனாரும் அவருக்குப் பல வினாக்கள் விடுப்ப சுவாமிகள் தடையின்றி விடை சொல்லிக் கொண்டே வந்தனர். அதன்மேல் தேசிகராயர் திருப்புன்முறுவல் செய்து திருத்தொண்டர் புராணத்திலே உள்ள. ஐந்து பேர் அறிவுங் கண்களே கொள்ள அருளப்பருங் கரணங்கள் நான்கும் சிந்தையே ஆகக் குணமொரு மூன்றும் திருந்து சாத்துவீகமே ஆக இந்துவாழ் சடையான் ஆடும் ஆனந்த எல்லையில் தனிப்பெருங் கூத்தின்.
வந்தபேர் இன்ப வெள்ளத்துள் திளைத்து மாறிலர் மகிழ்ச்சியின் மலர்ந்தார். என்னும் திருப்பாடலில் அனுபவப் பயனை வினாவ, குமரகுருபரர் வாக்குத் தடைப்பட்டது. சொல் எழவில்லை. நா குழறிற்று. உடனே அவருக்கு முருகப்பெருமான் அருளிச் செயல் நினைவிற்கு வர, தமது இருக்கை விட்டு எழுந்து உள்ளம் குழம்பி ஆசனத்தை எடுத்தெறிந்து மேற்கோலை இடையிலே கட்டிக் கொண்டு சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்து கைகுவித்து, "குருமணியே, அடியேன் அறியாமையால் இழைத்த பிழையனைத்தும் பொறுத்தருளி என்னை ஆட்கொள்ள வேண்டும்" என்று தண்டனிட்டு வேண்டிக் கொண்டு பணிந்து நின்றார். அப்பொழுது மாசிலாமணி தேசிகர் அவரைக் கடைக்கணித்து, "அப்பா, நீ காசி யாத்திரை செய்துவிட்டு வந்த பின் உனக்கு உபதேசம் செய்வோம்" என்று அருள் செய்தார். அது செவிமடுத்த அடிகள் மீண்டும் குருராயரைப் பார்த்து, "என் அருட்கடலே, நான் காசிக்குச் சென்று மீள்வதற்கு இடையூறுகள் பல உள. அடியேன் செல்லும் இடையிலே பசியாலும் பிணியாலும் வெப்பம் தட்பம் முதலியவற்றின் மாறுபாட்டாலும் இறந்து படினும் படலாம். அங்ஙனம் இறந்தால் மீண்டும் மக்கள் யாக்கையே வருமென்ற துணிவும் இல்லை. ஆதலால் அடியேற்கு இப்பொழுதே ஞானோபதேசம் செய்ய வேண்டும்" என்று அவரது திருவடிகளைப் பன்முறை பணிந்தனர். அக்காலை ஆசிரியர் திருவுளம் இரங்கி, "அன்பா, நீ காசிக்குச் செல்ல இயலாதாயின் தில்லைத் திருப்பதியையேனும் தரிசித்து மீள்வாயானால் உனக்கு உபதேசம் செய்வோம்" என்றனர். அடிகளார் ஆசிரியர் கட்டளையைத் தலைமேற்கொண்டு சிவிகையூர்ந்து தமது அடிமைத் திரளுடன் புள்ளிருக்கு வேளூருக்குப் போய் அங்கே வைத்தியநாதனைத் தையல் நாயகி அம்மையோடு தொழுது முத்துக் குமரனையும் வணங்கி மீளும் காலை முத்துக்குமரன் அடிகளார் எதிரே ஓர் அருச்சகர் கோலத்துடன் தோன்றி அவருக்குத் திருநீறு நல்கி, "எம்மைக் குறித்தோர் பிள்ளைக் கவி சொல்லுக" என்று கூறியருளி மறைந்தனன். இங்ஙனம் அருள் முகிழ்த்த வள்ளல் அறுமுகப் பெருமானே என்றறிந்த சுவாமிகள் நிலத்தில் தலைதோய விழுந்து வணங்கி மறைந்தருளிய இடம் நோக்கி மெய்ம்மயிர் நிறுத்தி விம்மி அழுது நா தழுதழுத்து, "எளியேனை ஆட்கொண்டருளிய கருணைப் பிரவாகமே, தேவரீர் அலம்பருங்கவினை எங்ஙனம் பாடுவேன்? என்று திகைத்து நிற்புழி அவன் அருளால் பொன் பூத்த குடுமி என்றோர் ஆகாய வாணி எழுந்தது. அதனையே அடிகள் முதலாகக் கொண்டு தீஞ்சுவை தமிழ்க்கே உண்டு என்னும் உண்மையைச் சாதிப்பார் போலப் பாடி முடித்தார். அதனைப் பாடி வருங்கால் செத்துப் பிறக்கின்ற தெய்வங்கள் மணவாளன், தேனூறு கிளவிக்கு வாயூறி நின்றவன் என்பன போன்ற தொடர்கள் பிறர் வாயில் நிகழ, அவற்றைத் திருவருட் செயலென எண்ணித் தமது நூலகத்தே பெய்துரைத்தனர்.
அந்நூலை முத்துக்குமார சுவாமி சந்நிதியிலே புலவர் குழாத்திடை அரங்கேற்றி அனைவருடைய புகழ் மாலைகளையும் சூடிக்கொண்டு ஆண்டு பலநாள் வைகினார். பின்பு குமரகுருபர அடிகள் பாலாறாவாயராகிய திருஞான சம்பந்தப் பெருமான் திருவவதாரம் செய்த திப்பிய திருப்பதியாம் சீர்காழியைக் கண்டு வணங்கி தில்லை மூதூர் எல்லையைக் குறுகி ஆனந்த நடன சிகாமணியின் அருட்சேவடிகளை முப்போதும் வழுத்தி வணங்கி நெஞ்சத்தழுத்தி இருந்தனர். அக்காலத்தில் அத்தலத்தைச் சுட்டி மும்மணிக் கோவை ஒன்றும் பாடியருளினர். அத்தலத்திலுள்ள சிவனடியாருட் சிலர் யாப்பருங்கலவுரை முதலிய நூல்களில் உள்ள உதாரண செய்யுட்கள் சைன மதத்தைச் சேர்ந்தனவாக இருத்தலின் சிவபெருமான் விஷயமாகச் செய்யுளிலக்கணத்துக்கு இலக்கியமாக ஒன்று பாடித் தரும்படி கேட்டுக் கொள்ள அங்ஙனமே சிதம்பரச் செய்யுட் கோவை எனும் நூலைப் பாடினர். அப்பால் சின்னாட் சென்றளவில் சிவகாமி இரட்டைமணி மாலை எனும் தீஞ்சுவை நூலையும் செய்தருளினர். இங்ஙனம் ஒரு மண்டலம் வரை ஆசிரியர் பணித்தவாறு தில்லையம்பதியின் கண்ணே வதிந்து பின் அவ்வனி நகரைப் பிரிய மனமின்றிப் பிரிந்து தம் தேசிகரைக் கண்டார். பின்பு அவர் மீது பண்டார மும்மணிக் கோவை எனும் அழகிய சித்தாந்தத் தேன் பிளிற்றும் நூலையும் இயற்றி அவர் சந்நிதியில் அரங்கேற்றினர். மாசிலாமணி தேசிகர் மிகவும் மகிழ்ந்து குமரகுருபரரை நோக்கி, "அப்பா! நீ இயல்பாகவே துறவி. எனினும் வரன்முறைக்குக் குறை வாரா வண்ணம் கல்லாடை முதலிய அடையாளங்களைப் புனைந்து கொள்க" என்றருளிச் செய்து அவற்றை நல்கி அடிமை கொண்டார். ஞானோபதேசம் பெற்ற சுவாமிகள் அணுக்கத் தொண்டராக இலங்கி வந்தனர். அப்பொழுது பின்வரும் செய்யுளைப் பாடினார். பூதங் கடந்த புகழ்க்கூடற் சம்பந்தன் போதித்த சொல் வாதங் கடந்து மனோலயமாய் இந்து மண்டலம் போய் நாதங் கடந்து நடுவெளி தாண்டி நலஞ்சிறந்த போதம் கடந்தின்பப் பூரணமாகிப் பொலிந்ததுவே. இப்பால் சுவாமிகள் தாம் திருமலை நாயக்கரிடத்தும் பிறரிடத்தும் பரிசாகப் பெற்ற பொருட்டிரல்களையெல்லாம் ஞானாச்சாரியர் திருமுன்னர் அடியுரையாக வைத்து அவற்றை ஏற்றருள வேண்டிக் கொண்டனர். அவர் அடிகளை நோக்கி, "நீ காசி மாநகரம் சென்று மடஞ்சமைத்து இவற்றைக் கொண்டு அறம் செய்க" என்று திருவாய் மலர்ந்தருளினார். அப்பணி தலைமேற்கொண்ட அடிகளார் தமது பொருள்களையெல்லாம் ஒட்டகங்களின் மேலேற்றிக் கொண்டு பரிசனங்களுடன் தருமபுரத்தை நீங்கி இடையேயுள்ள சிவநகரங்களைக் கண்டு வணங்கிக் கச்சியம்பதியை அடைந்து மாவடியில் பெருமானையும் வணங்கினார்.
பின்னர் அவர் திருக்காளத்தி மலையைச் சேர்ந்து அன்பெல்லாம் ஒரு பிழம்பெனத் திரண்ட கண்ணப்பரையும் காளத்தி நாதரையும் ஞானப்பூங்கோதையம்மையாரையும் தொழுது காசியம்பதியிற் புகுந்தனர். புகுந்தவர்க்குப் புது மகிழ்ச்சி உண்டாயிற்று. கங்கை கரைபுரண்டு ஓடுவதைக் கண்குளிரக் கண்டு களிப்புற்றார். ஆனால் அக்கடவுள் மாநதியின் இருமருங்கும் காடுகள் அடர்ந்து பள்ளியும் கல்லறைகளுமே நிறைந்திருத்தலைக் கண்டு நெஞ்சம் நீராய் உருகினார். இங்கே எம்பெருமானும் உளனோ? என்று ஏங்கித் துயில்கொண்ட சுவாமிகள் கனவினிடைக் கேதாரத்தில் எழுந்தருளிய சிவபெருமான் காட்சி தந்து, நீ எம்மைப் பூசனை புரிவாயாக என்றலர்வாய் பூத்தனர். அங்ஙனமே அடிகள் திருக்கேதாரம் புக்குக் காடுகொன்று அதன் நாப்பண் எழுந்தருளிய வள்ளலார்க்கு வழிபாடாற்றி வாழ்த்தி விஸ்வநாதரையும் விசாலாட்சியாரோடு அருச்சித்தேத்தினர். பின் சில பகலில் அந்நகரின் மேல் காசிக் கலம்பகம் என்னும் அரிய பெரிய நூலை அருளிச் செய்தனர்.